A world's largest astrological community. A complete astrological solution and research center in India. Tamil, Telugu, Malayalam and Sanskrit.
SAGADEVAR online astro TV. நம் வாழ்வில் ஓர் பூர்ண கடாட்சம். எங்கேயும் எப்போதும் சிறப்புடன் கண்டு மகிழுங்கள்.
வணக்கம். SAGADEVAR online astro TV வழங்கும் சகாதேவர் ஜோதிட மாதாந்திர கருத்தரங்க கூட்டம் இனிதே ஆரம்பிக்கப்பட உள்ளது. ஓம் நமச்சிவாயா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மகாசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தாயை வணங்கி, ஐயா SAGADEVAR online astro TV நிறுவனர் சிவசூரிய ஐயாவை வணங்கி இக்கருத்தரங்க கூட்டம் இனிதே ஆரம்பிக்கப்பட உள்ளது. ஜோதிடத்தில் 9 படிநிலைகள் உள்ளது. திசா, புத்தி, அந்தரம், சூட்சமம் என 9 படிநிலைகள் உள்ளது. இந்த படிநிலைகளை நாம் அனைவரும் ஆராய்ந்து தீர்க்க கணக்கீடு செய்தாலும் நாம் ஜோதிடர்கள் செய்யும் தவறினால் இந்த படிநிலைகளில் தவறு ஏற்படுகிறது. அதனால் நாம் சொல்லும் ஜோதிடம் பொய்க்கிறது. ஸோ ஜோதிடம் பொய்க்காமல் இருப்பதற்கு இந்த படிநிலைகளை நாம் கவர்ந்து கூணித்து கணக்கீடு செய்ய வேண்டும். ஜோதிடத்தில் நாம் சில சிறப்பு தகவல்களை இங்கே பார்க்க இருக்கிறோம். ஜோதிடத்தில் உள்ள கட்டங்களில் ராசி, அம்ச கட்டம் அப்படின்னு இருவேறு கட்டங்கள் உள்ளது. ஸோ ராசி கட்டமும் சரி, அம்ச கட்டமும் சரி, இந்த ராசி கட்டத்தில் உள்ள வாழ்க்கையின் முற்பகுதி, அம்ச கட்டம் அப்படிங்கிறது வாழ்க்கையின் பிற்பகுதி. ஸோ இதை பிரித்து தான் நம்ம ராசி அம்ச கட்டம் அப்படின்னு பார்க்குறோம். அது என்னங்க வாழ்க்கையின் முற்பகுதி வாழ்க்கையின் பிற்பகுதி அப்படின்னு கேட்குறீங்களா? சில விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில் பாதி காலம் வரைக்கும் நிறைவேறாத விஷயங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் வாழ்க்கையின் பிற்பகுதி நிறைவேறுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்கு அம்ச கட்டத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ராசி கட்டத்தில் எல்லாருக்கும் தெரியும், லக்கணம் அப்படிங்கிறது நம்ம உயிர், அதாவது நம்மளுடைய தலை. ஸோ அந்த லக்கணத்துக்கு அடுத்து மீதி 9 கிரகங்கள் இருக்கும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இதில் கிரகங்கள் அப்படின்னு எடுக்கும் பொழுது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இதுதான் கிரகங்கள். ஸோ சாயா கிரகங்கள் அப்படின்னா நிழல் கிரகங்கள். ஸோ நிழல் கிரகங்கள் எடுக்கும் பொழுது ராகு கேதுவை நாம் நிழல் கிரகம்னு எடுத்துக்கிறோம். ஆனால் என்னதான் நம்ம 9 கிரகங்கள் இருந்தாலும் கிரகங்களில் அதி பலம் உள்ள கிரகம் ராகு கேது தான். ஸோ ராகு கேது வரும் பொழுது ஒரு செயலை செய்ய வரும் பொழுது சனி, குரு இவங்க வந்து கூட விலகி ஒரு பக்கம் நிற்கிறாங்க. ஏன்னா ராகு கேதுக்கு வழிவிட்டு நிற்கிறாங்க.
நம்ம ஜாதகத்தில் கட்டத்தில் லக்கணம் முதல் எண்ணி பார்க்கும்பொழுது 12 கட்டம் இருக்கும். ஸோ ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு பாவகம்னு சொல்லுவோம். ஸோ ஒவ்வொரு பாவகமும் ஒவ்வொரு காரகத்தை குறிக்கும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும் பொழுது உறவு காரகம் அப்படின்னு குறிக்கும் பொழுது நமக்கு கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உறவு காரகத்தில் சூரியன் அப்படிங்கிறது தகப்பன். ஓகேங்களா? சூரியன் அப்படிங்கிறது தகப்பனை குறிக்கக்கூடிய கிரகம். சந்திரன் அப்படிங்கிறது தாயை குறிக்கக்கூடிய கிரகம். செவ்வாய் அப்படிங்கிறது இளைய மற்றும் மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய கிரகம். புதன் அப்படிங்கிறது அத்தை, மாமன் வர்க்கம். ஸோ இது மாதிரி உறவுகளை குறிக்கக்கூடிய கிரகம் புதன். சுக்கிரன் அப்படிங்கிறது, அதாவது குரு அப்படிங்கிறது குழந்தை. குருவுக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது நம்மளுடைய மனைவி, அதாவது ஆணாக இருந்தால் மனைவி, அந்த ஆணோட பிறந்த வாரிசுகள், அதாவது சகோதர சகோதரிகள், பெண் வாரிசுகளை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். ஓகேங்களா? அடுத்து சனி. சனி தொழில்காரகன். ஓகேங்களா? சனி உறவுன்னு சொல்றதை விட சனி தொழில்காரகன், நீதிமான் அப்படின்னு தான் குறிக்கிறோம். அதை விட ராகு கேது ஆகிய இரு கிரகங்களும், ராகு தந்தை வழி வர்க்கத்தையும் கேது தாய் வழி வர்க்கத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம். இதில் என்னங்க ஐயா இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு உறவுகளை குறிக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி உறவுகளை குறிக்கும் பொழுது இதில் என்ன பலன் நம்ம எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பாகவே நம்ம பிறக்கும் பொழுது ஜாதக கட்டத்தில் சூரியன் முதல் ராகு கேது வரை அங்கங்கே நம்ம பிறந்த நேரத்தின்படி அங்கங்கே அமைக்கப்பட்டிருக்கோம். நம்ம எந்த நேரத்தில் பிறந்தோம், பகலில் பிறந்தோமா இரவில் பிறந்தோமா, ஸோ பகல் மாந்தி இரவு மாந்தியும் குறிக்கப்பட்டிருக்கோம். நம்ம எந்த நேரத்தில் பிறந்தோமோ அதுவே நம்மளுடைய லக்கணம். ஓகேங்களா? ஸோ அந்த லக்கணத்தை ஒன்றாம் இட அடிப்படையாக வச்சு மீதி கிரகங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ நம்ம பிறக்கும் பொழுது ஜனனகால ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை கோச்சார கிரகங்கள், எப்படி ஜனனகால ஜாதகத்தில் உள்ள சூரியன் முதல் கேது வரை கிரகங்கள் உள்ளதோ அதே போன்று கோச்சார கிரகங்கள் சூரியன் முதல் கேது வரை சுற்றி கொண்டே இருக்கும். ஸோ சூரியனை சூரியன் தொடும் பொழுதும், சந்திரனை சந்திரன் தொடும் பொழுதும், செவ்வாயை செவ்வாய் தொடும் பொழுதும், புதனை புதன் தொடும் பொழுதும், இது மாதிரி 9 கிரகங்களையும் 9 கிரகங்கள் தொடும் பொழுதும் அதற்கான நிகழ்வுகள் அதாவது மாறுபட்டு காணப்படும். ஸோ இதில் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ராகு அப்படிங்கிறது நமக்கு யமன் அப்படின்னு குறிக்கிறோம். ஸோ ராகு யமன் அப்படிங்கிறப்ப உறவுகளை பார்க்கும் பொழுது சூரியன் சந்திரன் இந்த மாதிரி உறவுகளை பார்க்கும் பொழுது சூரியன் ஜனகால ஜாதகத்தில் உள்ள சூரியனை ராகு தொடும் பொழுது தந்தை பாதிக்கப்படுகிறார். இதே தந்தைக்கு ஆயுள் அற்பமாகவோ அல்லது ஆயுளுக்கு உண்டான திசாபுத்திகள் நடக்கும் பொழுது ராகு தொடும் பொழுது தந்தை இறக்கக்கூட நேரிடும். இதே போன்று சந்திரன் அப்படிங்கிறது தாய். ஓகேங்களா? அப்போ இது மாதிரி ராகு என்னென்ன கிரகங்களை தொடுகிறாரோ அந்த கிரக உறவுகளுக்கு பாதிப்புகளை கொடுக்கிறார். ஸோ ராகு அப்படிங்கிறது யமன் அப்படிங்கிற ஸ்தானத்தில் குறிக்கும் பொழுது ஸோ அவர் அதாவது ஆயுளில் பங்கம் இருந்தால் மட்டும்தான் ஆயுள் எடுப்பார். மற்றபடி ஆயுளில் பங்கம் இல்லை அப்படின்னா அந்த கிரக உறவுகளுக்கு மருத்துவ செலவு கொடுப்பார். ஏன்னா ராகு அப்படிங்கிறது மருத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ மருத்துவ செலவு அல்லது கடன் அல்லது தீர்க்கப்படாத நோய், ஸோ அது மாதிரி ராகு கொடுப்பாரு.
எந்த கிரகமும் தனித்து இருக்கக்கூடாது. ஓகேங்களா? எந்த கிரகமும் தனித்து இருக்கக்கூடாது. அப்படி தனித்திருந்தால் அது முழு பலனை தராது. அதாவது அது அதோட தீய பலனை முழுமையாக கொடுத்து, அதோடைய அசுப பலனை முழுமையாக கொடுத்து, அதோடைய நல்ல பலனை பாதியாக தான் தரும். ஸோ எந்த கிரகமும் தனித்திருக்கக்கூடாது. அப்போ ஏதாவது ஒரு கிரகம் ஒன்றோ ரெண்டோ ஏதாவது ஒரு கிரகத்தோட கூட்டணியில் இருக்கிறது மிக சிறப்பு. குரு தனித்திருந்தால் அந்த ஜாதகன் குண்டாக இருப்பான். ஓகேங்களா? குரு தனித்திருந்தால் அந்த ஜாதகன் குண்டாக இருப்பான். ஏன் என்றால் குருவின் மிருகம், அதாவது குருவின் காரகத்தில் வரக்கூடிய மிருகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை. ஸோ யானையின் உருவம் பருமனாக இருப்பதால் குரு தனித்திருக்கும் பொழுது அந்த ஜாதகன் ஓரளவுக்கு பருமனாக இருப்பார். ஓகேங்களா? குரு கேது இணைவு பெற்றிருந்தால் அந்த ஜாதகன் ஆண்மையற்றவனாக இருப்பான். ஸோ இது மாதிரி ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். மேற்படி பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் இணையும் பொழுது, அந்த ஜாதகருக்கு குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. மங்களக்காரகன் செவ்வாய் குரு. ஸோ குரு செவ்வாய் இணையும் பொழுது அந்த ஜாதகனுக்கு குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. ஸோ ஒரு கல்யாண வயசுல இருக்கக்கூடிய ஜாதகர் என்றால் திருமண வாழ்க்கை அமையும். அல்லது கல்யாண வயதை விட சிறு வயது மாணவர்களாக இருந்தால் அந்த வீட்டில் ஒரு சுபகாரியம் நடைபெறும். ஸோ குரு செவ்வாய் இணையும் பொழுது குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. அதே போன்று குரு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக இருந்தாலும் பலவீனமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் குரு மிக பலமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு ஜாதகத்தில் குரு பலமாக இருந்து மற்ற கிரகம் பலவீனமாக இருந்தாலும் கூட குரு பலமாக இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் கிடைக்க வேண்டிய அனைத்து தேவைகளும் பூர்த்தி அடைகிறது. இதே அந்த ஜாதகத்தில் குரு பலவீனமாகி மற்ற கிரகங்கள் பலமாக இருந்தாலும் கூட தனக்கு கிடைக்க வேண்டிய அபிலாசைகள் நிறைவேறாது. ஸோ அபிலாசை அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் 11ஆம் இடம், தன்னோட அபிலாசைகள் தன்னோட தேவைகள் நிறைவேற வேண்டும் என்றால் அந்த ஜாதகத்தில் குரு பலமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆனால் ஃபோட்டோ எடுத்துக்க ஐயா, ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.